டாபிக்ல என்ன பார்க்க போறோம்னா, மன்னிக்கிறது, மன்னிப்பு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? மன்னிப்பு கொடுக்கறனால வந்து என்னன்னா, ஒருத்தர் வந்து திருந்தி வாழ்றதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்ப மன்னிப்புக்குன்னா எடுத்த உடனே மன்னிச்சோன்னா அதுக்கு ஏதாவது ஒரு இன்சிடென்ட் இருக்கணும் இல்லையா? ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்தா மட்டும்தான் என்னவாகும், மன்னிக்கிற அந்த தன்மை வந்து கிடைக்கும். இப்போ அதுக்கு வந்து ஒரு கதை சொல்றேன். ஒரு அப்பாவுக்கு வந்து ரெண்டு பசங்க. அந்த ரெண்டு பசங்கள்ல என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் ரெண்டு பசங்களையும் வந்து நல்லா தான் அவர் வளர்க்குறாரு. பெரியவன், மூத்தவன், இளையவன். அப்ப என்னன்னா, மூத்தவன் இருந்தவன் என்ன பண்றான்னா, அப்பா சொல் கேட்டு வந்து அஹ், நல்லபடியா நடந்துக்கிறான். அப்புறம் கொஞ்ச நாள் ஆனோன்னா அவங்களுக்கு அந்த வாலிப வயசு வருது, படிச்சு முடிக்கிறாங்க, எல்லாமே பண்றாங்க. இவர் வந்து என்னன்னா ஒரு பெரிய செல்வந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க. அந்த ஊருக்கே வந்து என்னன்னா ஆஹ், சாப்பாடு போடுற அளவுக்கு அவங்க வீட்டுல வந்து வசதி இருக்கு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, இவன் வந்து சின்ன பையன் என்ன பண்றான், அப்பா எனக்கு வந்து சொத்து கொடுங்க, எனக்கு என்னோட சொத்தெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறான். உடனே அவங்க அப்பாவுக்கு வந்து ரொம்ப சங்கடமா இருக்கு இருக்கு. என்னடா நம்ம பையனை சரியா தான் வளர்த்தோம், ஆனா இப்ப வந்து திடீர்னு சொத்தை கேட்கறானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே, ஆம், ச- பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, சொத்தை வந்து பிரிச்சு கொடுத்துட்றாரு. கொடுத்த பின்னால அந்த பையன் என்ன பண்றான், ஆனா இப்ப பிரிக்கிறவர் என்ன பண்றாருன்னா, மூத்த மகனுக்கும் சரி பாதி, இளைய மகனுக்கும் சரி பாதியா வந்து பிரிச்சு கொடுத்துட்றாரு. இந்த இளைய மகன் என்ன பண்றான், அந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு போய் ஊதாரித்தனமா வந்து செலவு செய்ய ஆரம்பிக்கிறான். ஒரு வருஷம் வந்து என்ன பண்றான்னா, அவனோட ஊர்லயே இருந்து அந்த பணத்தை வந்து செலவு செய்யறான். அப்புறம் அவனுக்கு வந்து அங்க பார்த்த இடங்கள், பழகுன மக்கள், போன இடம், இப்படி எல்லாமே ஒ- பழக்கப்பட்டதா இருந்தனால என்ன பண்ணிட்டான், அஹ் இந்த ஊருக்கு வேண்டாம், நம்ம வேற ஊருக்கு போகலாம், நம்ம போலான்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னா, பணத்தை எடுத்துக்கிட்டு வேற ஊருக்கு போயிடுறான். அங்க போயிட்டு அதே மாதிரி இங்க என்னெல்லாம் செலவு பண்ணி எப்படி ஊதாரித்தனமா பண்ணானோ அதே மாதிரி அங்கேயும் போய் செலவு செய்யறான். செலவு செஞ்ச பின்னால என்னன்னா, அவன் போன நேரம் என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த நாட்டுல வந்து ஆஹ், பஞ்சம் வந்துருச்சு. பஞ்சம் வந்தனால என்ன ஆச்சு, அவனுக்கு சாப்பாடு கஷ்டமாயிடுச்சு. கொண்டு போன காசு அத்தனையுமே தீர்ந்து போயிடுச்சு. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, இது பஞ்சம் வந்தனால எங்கேயாச்சும் போய் வேலைக்கு சேர்ந்துட்டு நம்ம வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். யாருமே வேலை கொடுக்க முன் வரல. அப்புறம் ஒரே ஒரு ஆள் மட்டும் சரி நான் வேலை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. ஆனா அவர் என்ன பண்றாருன்னா, கண்டிஷன்ல கொடுக்குறாரு. நான் உனக்கு ஒரு நேரம் சாப்பாடு தான் தருவேன், ஆனா நீ வந்து நான் சொல்ற வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, நமக்கு எப்படியோ மூணு நேரம் பட்னியா கிடக்கிறத விட ஒரு நேரம் சாப்பாடு கிடைச்சா போதுமே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் வேலைக்கு சேர்ந்துறான். அங்க வந்து கொடுத்த வேலை என்னன்னா, அவனுக்கு ரொம்ப வேலை வேலை அதிகம், ஆனா சாப்பாடு கம்மி. என்னன்னா பன்னி மேய்க்கிற வேலை தான் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பன்னியோட சாப்பாடு என்னன்னா தவிடு. அப்ப அந்த தவிடை எடுத்துட்டு என்ன பண்றான்னா, டெய்லி அந்த பன்னி கொடுக்குறான். இவனுக்கு கொடுத்த சாப்பாடு அந்த கஞ்சியோட அளவு பத்தாதனால அந்த தவிடு எடுத்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டு சாப்பிட போறான். ஆனா அளவா அந்த அந்த ஓனர் வந்து கொடுத்தனால அவனுக்கு அதையும் எடுத்து சாப்பிட முடியாம போயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்படுறான். அப்பதான் வந்து நினைச்சு பாக்குறான், நம்ம வீட்டுல வந்து எப்படியெல்லாம் வந்து நம்ம அவங்க நம்ம வேலையாட்களுக்கு நம்ம அப்பா பண்றாரு, நாம வந்து தவறு செஞ்சதுனால இன்னைக்கு இவ்வளோ பெரிய சிக்கல்ல வந்து சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றான். நம்ம உடனடியா வந்து என்ன பண்ணணும், நம்ம வீட்டுக்கு போயிடணும்னு சொல்லிட்டு போறான். அங்க அவங்க அப்பா வந்து என்னன்னா மன்னிச்சு வந்து ஏத்துக்கிட்டு அந்த பையனை வந்து என்னன்னா என் பையன் வந்து திரும்பி வந்திருக்கான், நான் அவனை மன்னிக்கலைன்னா அவன் மறுபடியும் வந்து தவறு செய்ய ஆரம்பிப்பான், அப் அதனால வந்து நான் உங்களுக்கு மன்னிக்கிறது தான் சரியான தருணம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை மன்னிச்சு வந்து ஏற்றுக்கிறாங்க. இப்படிதான் வந்து தருணம் முடியுது. இப்போ சப்போஸ் அந்த அப்பா வந்து என்னன்னா மன்னிக்கலைன்னா அந்த பையன் என்ன பண்ணிருப்பான், மீண்டும் தவறான வழியில போயிருப்பான், அவனோட வாழ்க்கையை வந்து வீணா போயிருக்கும். அந்த மாதிரி இப்போ நீங்கள் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உறவினர்கள் இந்த மாதிரி எல்லாருமே இருப்பாங்க இல்லையா? ஏதோ ஒரு இன்சிடென்ட் வந்து நம்ம வந்து அப் டு ஒன்றாவது கிளாஸ்லேருந்து கிட்டத்தட்ட கல்லூரி வகுப்பு வரைக்கும் வந்திருப்போம். உங்களுக்குள்ள இந்த மாதிரி ஏதாவது நிகழ்ந்திருந்தா ஒருத்தர் ஷேர் பண்ணுங்க பார்க்கலாம். எந்திரிங்க பார்க்கலாம். கண்டிப்பா நம்ம வந்து இதை வந்து கடந்து தான் வந்திருப்போம். கண்ணா.
ஸ்கூல் டேஸ்லேருந்து நானும் என் ஃப்ரெண்டும் வந்து ரொம்ப க்ளோஸாக இருந்தோம். இப்போ வரைக்கும் நாங்கள் ரொம்ப க்ளோஸாக இருக்கோம். ஸ்கூல் டேஸில் வந்து அவளுக்கு ஃபேமிலியில் அதிகமாக வந்து ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட நிறையா ஷேர் பண்ணுவா. நானும் அவகிட்ட எல்லாம் நிறையா ஷேர் பண்ணுவேன். ஒன் டே என்ன ஆச்சுன்னா, ரொம்ப வந்து கஷ்டப்பட்டேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைசால் குடிச்சிட்டா உடனே. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு ஃபோர் டேஸ் கிட்ட வரவே இல்லை ஸ்கூலுக்கு, யாருக்குமே தெரியல. அப்புறம் ஒரு நாள் அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டதுக்கப்புறமா தான் வந்து இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் நான் ரொம்ப கோவப்பட்டு பேசாமல் இருந்தேன். ஏன்னா இப்போ இருக்கிற இதில் எவ்வளோ தான் நிறையா ப்ராப்ளம்ஸ் வரதான் செய்யும், ஆனால் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு பேசாமல் இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி தப்பா உணர்ந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது, நம்மளால வந்து யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா வந்து அவளை திருத்தினாங்க. இதுதான் வந்து என் லைஃப்.
ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ நாங்கள் இந்த காலேஜ் நாலு ஃப்ரெண்ட்ஸ் ஜாயின் பண்ணோம். ஸோ இந்த காலேஜ் ஒன்றா ஒன்றா சேர்ந்து படிக்கலாம் அப்படின்னு தான் ஜாயின் பண்ணது. ஸோ ஒன்றா இருக்கலாம், எங்கே போனாலும் ஒன்றா போகலாம் அப்படின்னு தான் ஜாயின் பண்ணோம். ஸோ இங்கே வந்த புதுசில் சரி அப்படி தான் எல்லாம் ஒன்றா ஜாயின் பண்ணோம், ஒன்றா பேசிட்டு எங்கே வேணால் போவோம் அப்படி தான் நினச்சிருந்தோம். ஸோ நான் இவங்கெல்லாம் அப்படியே போயிட்டு இருக்கும்போது நடந்து போவாங்க. இப்போ ரெஸ்ட் ரூம் எங்கே போகிறோம், வெளியே போனால் கூட நடந்து போவோம். போயிட்டு இருக்கும்போது சரி பேசலாம், இவங்களுக்காக வெயிட் பண்ணலாம் கேட்டால் இவங்க ஃபோனை பார்த்துட்டே நடந்து போயிடுவாங்க. என்ன சொல்கிறது, இவங்ககிட்ட ஜாலியாக பேசலாம் அப்படின்னு வருவோம். இவங்க இந்த புதுசாக வந்தனால அந்த என்ன சொல்கிறது ஒரு மாதிரி ஃபீலிங், ஷை ஃபீலிங்காக இருக்கனால ஸ்ட்ரைட் நேரம் நடக்க மாட்டாங்க. ஃபோன் இப்படி வச்சுட்டே நான் தள்ளிட்டே போவாங்க. பார்த்தாலும் நடந்து போயிட்டே இருப்பாங்க, கண்டுக்கவே மாட்டாங்க. அப்புறம் டெஸ்டினேஷன் கரெக்டாக அஞ்சா ரீச் பண்ணதுக்கப்புறம் தான் ஸோ இவன் வரல இன்னும் அப்படி தான் தெரியும். ஸோ அதான் நான் நிறைய நடந்துகிட்டே இருக்கும்போது ரொம்ப இரிட்டேட் ஆகி ஒரு டைம் சொல்லியிருப்பேன், எல்லாத்தையும் சொல்லியிருப்பேன். அப்போது அப்போ மன்னிச்சு விட்டேன். இப்போ அதே மாதிரி ஜாலியாக பேசிட்டு இருக்கோம்.
ரிலேஷன்ஷிப் குட்டா போயிட்டு.
ஆமாம்.
நல்லா கை தட்டுங்க.